அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னு சொன்னால், மிகவுமே தித்திப்பான சர்க்கரை கஞ்சி தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு காய்ச்சி காட்ட போறேன். அதைத்தான் இந்த வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. இந்த சர்க்கரை கஞ்சி பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருக்குமே மிகவுமே பிடிக்கும். குழந்தை பிள்ளைகள் எல்லாம் இந்த கஞ்சியை வந்து விரும்பி குடிப்பினமேன்னு சொன்னா அதுல வந்து கலராகவும் இருக்கும், அதோட நல்ல இனிப்பாகவும் இருக்கும்ன்றதால எல்லாருமே வந்து விரும்பி குடிப்பினம். இன்றைக்கு வந்து அந்த சர்க்கரை கஞ்சி தான் காய்ச்ச போறேன். அதை இந்த வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களோட VR VLOG YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலியினையும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். என்னன்னு வந்து சர்க்கரை கஞ்சி காய்ச்சறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல தித்திப்பான சர்க்கரை கஞ்சி வந்து காய்ச்சறதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். பாத்தீங்கன்னு சொன்னால் அரிசி வந்து அவியறதுக்காண்டி தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அரிசி வந்து எப்பவுமே அவியறதுக்கு வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கூட விடணும். அரிசி வந்து அந்த தண்ணிக்குள்ள வந்து மூழ்கி இருக்கணும், தண்ணியும் கொஞ்சம் மேலே இருக்கணும். அப்பதான் அரிசி வந்து சரியான பதத்துல அவியும். அதோட பாத்தீங்கன்னு சொன்னால் பச்சை அரிசியும் பயறும் எடுத்து வச்சிருக்கிறேன். பாத்தீங்களா, இங்க பச்சை அரிசியும் பயறும் ஏன் சேர்த்து வச்சிருக்கேன்னு சொன்னா அரிசியோட நாங்க பயரை கலந்து அவிய விட்டாதான் பயரும் அரிசியும் வந்து ஒண்டா அவியும்ன்றதுக்காண்டித்தான். இல்லாட்டி பயர் வந்து அவியாது. இப்ப நாங்க பேண்டு போட்டோம்னு சொன்னால் அதோட தேங்காய் பால் நல்ல கட்டி பாலா எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா சர்க்கரை. சர்க்கரை கஞ்சிக்கு மிகவும் முக்கியமான வந்து சர்க்கரை. அப்ப சர்க்கரையை வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா கல்லுப்பு வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இவ்வளவு தான் சர்க்கரை கஞ்சி வந்து காய்ச்சறதுக்கு தேவையான பொருட்கள். இப்ப வந்து முதல்ல வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் நெருப்பை வந்து மூட்டிட்டு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். தண்ணி வந்து நல்லா கொதிச்ச பிறகுதான் நாங்கள் இந்த அரிசியையும் பயரையும் கழுவிட்டு அந்த கொதிச்ச தண்ணிக்கு போட்டு அரிசியை வந்து நல்லா அவிய வைக்கணும். இப்ப வந்து நெருப்பை மூட்டுவோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நெருப்பு வந்து மூட்டியாச்சு. இனி நாங்கள் இந்த தண்ணி பானையை தூக்கி அடுப்புல வைப்போம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். நாங்கள் தண்ணி வந்து கொதிக்கிறதுக்கு இந்த பக்கம் வந்து கொதிக்கணும்னு சொன்னால் ஒரு தட்டால வந்து மூடி வைக்கணும். அப்ப வந்து தண்ணியோட ஆவி வந்து வெளியில போகாது, பக்கம் வந்து தண்ணி கொதிச்சிடும். இப்போ வந்து மூடி விடுவோம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு நாங்கள் அரிசியையும் பயரையும் கழுவிட்டு போடுவோம். வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டு பாருங்கோ, பாருங்க நல்லா கும்முளி விட்டு கொதிச்சிட்டு தண்ணி பாத்தீங்களா. இனி வந்து நாங்க இந்த அரிசியையும் பயரையும் என்ன செய்யணும்னு சொன்னா ஒரு 2-3 தடவை நல்லா கழுவணும். கழுவிட்டு தான் நாங்க கொண்டு வந்து போடணும்னு சொன்னா இதுல அந்த தவிட்டு தன்மையெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நல்ல வடிவா கழுவிட்டு நாங்கள் பானைக்குள்ள போடுவோம்.
நல்ல வடிவா அலசி கழுவணும். பாத்தீங்களா, அந்த மேல வந்து அந்த அரிசின்னு அந்த என்ன சொல்ற, அந்த நெல்லுன்னு அந்த தண்டுகள் எல்லாம் வந்து இருக்கும். அதாலதான் இப்ப அரிசியையும் பயரையும் வந்து நல்ல வடிவா கழுவியாச்சு. பாருங்க, கழுவின பிறகு என்ன வடிவா இருக்குன்னு சொல்லி இல்ல வெள்ளையா இருக்கு. சொன்னா தண்ணியுமே வந்து நல்லா கொதிச்சிட்டுது. ஓ, இப்போ வந்து நாங்க அரிசியை போடுவோம். பச்சை அரிசி என்றபடியால் பக்கன்னு வந்து அவிஞ்சிடு. தண்ணி வந்து நல்லா கொதிச்சா அரிசியை போடுவோம். இனி என்ன செய்யணும்னு சொன்னா இருக்கா கலந்து விடணும். இல்லாட்டிக்கு வந்து ஒதுக்கு அரிசி பட்டுரும். இந்த பானைக்கு சைடுல எல்லாம் அரிசி வந்து ஒட்டு பட்டிருக்கும். அதால வந்து ஒதுக்கு அரிசி பட்டுரும். அதால ஒரு கப்பியால கிண்டி விடணும். இனி வந்து மூடக்கூடாது. மூடினோம்னு சொன்னா பொங்கி எல்லாம் மூத்துன்றும். அதால வந்து இனி திறந்துதான் விடணும். இனி வந்து அரிசி நல்லா அவியட்டும். இந்த அரிசியும் பருப்பும் என்ன சொல்ற இந்த பயரும் வந்து நல்லா அவியட்டும். இப்ப வந்து அகப்பையால வந்து அரிசியுமே நல்ல வடிவா கலந்து விட்டாச்சு. இனி வந்து அரிசியும் பயரும் சேர்ந்து நல்லா அவியட்டும். அவிஞ்ச பிறகு பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னா அரிசி வந்து நல்ல முட்டு பருவத்துல வந்து அவிஞ்சிட்டு பாருங்க. பாத்தீங்களா, ஓரளவு பதத்துல வந்து அவிஞ்சிட்டு. இனி வந்து நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா இதுக்குள்ள வந்து எடுத்து வச்ச சர்க்கரையை சேர்க்க போறோம். அப்பதான் சர்க்கரையும் வந்து இந்த அரிசியோட என்ன செய்யும், கரைஞ்சு கொண்டு போகும். அப்ப பக்கண்டு பாலை விட்டுட்டு இதாக்க உங்களுக்கு வந்து சூப்பரா சர்க்கரை கஞ்சி வந்து வந்துடும். இப்போ நாங்க சர்க்கரையை போடுவோம். பாத்தீங்கன்னு சொன்னா இது மண் எதுவுமே இல்லாத நல்ல சர்க்கரை. அதால நான் அப்படியே போட்டேன்னா ஒரு இதை அப்படியே கிண்டி விடுவோம். கிண்டி விட்டா சர்க்கரை வந்து கரைஞ்சிடும் சூட்டுல. அதுக்கப்புறம் நாங்க பாலை விடுவோம். சரியா? இனி வந்து சர்க்கரை வந்து கரையட்டும். கரைஞ்சு இந்த தண்ணி ஓரளவு வத்தி கொண்டு வர நாங்கள் புழிஞ்சு வச்ச தேங்காய் பாலை விட்டுட்டு ரெண்டு கொதி கொதிக்க இறக்கி வச்சோம்னா சூப்பரான சர்க்கரை கஞ்சி ரெடி. வந்து சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிட்டுது பாருங்கோ. பாத்தீங்களா, சர்க்கரை கரைஞ்சி எப்படி இருக்குன்னு சொல்லி. அரிசியும் வந்து ஓரளவுக்கு அவிஞ்சிட்டுது. இனி நாங்கள் இதோட உப்பு சேர்ப்போம். உப்பு வந்து நிறைய சேர்க்கக்கூடாது. சுவைக்காண்டி ஒரு சொட்டு உப்பு, ஒரு 2-3 கல் இல்லை இப்படி சின்ன கல் உப்புன்னு சொன்னா ஒரு இவ்வளவு உப்பு வந்து காணும். தூள் உப்புன்னு சொன்னா ஒரு காக்கரண்டி அப்படி போட்டாலே காணும். இப்போ வந்து இந்த உப்பை போடுவோம். நிறைய உப்பு போட்டால் இப்போ இந்த இனிப்பும் உப்பும் சேர்ந்துச்சுன்னு சொன்னா அது வந்து ஒரு வேற ஒரு சுவையில வந்துடும். அது டேஸ்ட் இருக்காது. அதால சும்மா நார்மலா சுவைக்காண்டி ஒரு 2-3 உப்பு கல்லை வந்து அப்படி போடுவோம். போட்டுட்டு இருக்கா கலந்து விடுவோம். இனி வந்து கொஞ்சம் வத்தட்டும். அரிசி வந்து இன்னும் கொஞ்சம் அவியணும். இந்த தண்ணியும் வந்து கொஞ்சம் வத்த நாங்கள் தேங்காய் பாலை விடுவோம்.
பாத்தீங்கன்னு சொன்னா சர்க்கரையெல்லாம் நல்ல வடிவா கரைஞ்சி அரிசியும் பயரும் நல்லா அவிஞ்சிட்டு இனி வந்து நாங்கள் எடுத்து வச்ச தேங்காய் பாலை வந்து சேர்ப்போம். நல்லா கட்டி தேங்காய் பால் அதை வந்து அப்படியே விடுவோம். விட்டுட்டு ஒரு ரெண்டு கொதி கொதிக்க அப்படியே இறக்குவோம். நல்லபடியாக கலந்து விடுவோம். ஒரு ரெண்டு இந்த பால் வந்து ஒரு ரெண்டு கொதி கொதிக்க இறக்கினா சூப்பரான சர்க்கரை கஞ்சி வந்து ரெடி. இல்லை இனிப்பான சர்க்கரை கஞ்சி வந்து சூப்பராக ரெடி. பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி இனி வந்து இறக்குவோம். வந்து இறக்கியாச்சு. ஓகே, பாருங்க கஞ்சி எப்படி இருக்குன்னு சொல்லி. இனி வந்து இதை விட்டு குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து சட்டிக்கை விட்டுட்டு குடிப்போம். சூப்பரா வந்து மண் சட்டிக்கை வந்து விட்டாச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
நாம் வந்து சிரட்டையில் விட்டு குடித்தா கஞ்சியை ஒரு ஆவப்பதம் இல்லை அங்கால சிரட்டை இதில் விட்டு குடித்தா சுடாது. இப்போ நாங்கள் சில்வர் பாத்திரத்தில் விட்டு குடித்தோம்னா அந்த புளிம்பெல்லாம் சுடும். நல்லா இருக்கும். நல்ல இனிப்பெல்லாம் நல்லா கணக்காக இருக்கும். நல்லா சக்கரை கஞ்சிண்டா அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி மற்ற வெள்ளை பொங்கல் இருக்குது, வெள்ளை பொங்கலும் சம்பலுக்கும் அந்த மாதிரி இருக்கும். அதுவும் ஒரு நாளைக்கு செய்யணும் என்ன அந்த மாதிரி இருக்கு. நீங்களும் காய்ச்சி குடிச்சு பாருங்க. இப்போ ரூபி வந்து இன்றைக்கு காலம் வந்து கஞ்சி காய்ச்சிருக்கிறா. இப்போ வந்து நான் குடிச்சு பார்த்தோன்னா நல்ல சூப்பராக இருக்கு. அதுவும் இப்படி சிரட்டையில விட்டு குடிச்சா இன்னும் வேறு ஒரு ரகமாக இருக்கும் நீங்கள் குடிக்க.
வந்து நான் சர்க்கரை கஞ்சி குடிச்சு பார்க்க போறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்லா சூடாகாம இருக்கு, நல்லா இருக்கு. இனிப்பும் வந்து நல்லா அளவா இருக்குது. அதோட நல்ல கட்டி தேங்காய் பால் மட்டும் தானே வேற லெவல் டேஸ்டே இருக்கு. நீங்களுமே இதே போல வீட்டுல சர்க்கரை கஞ்சி காய்ச்சி குடிச்சு பாருங்க, நல்ல டேஸ்டா இருக்கும். நாங்கள் வந்து இதோட இந்த காணொலியை வந்து முடிச்சு கொள்றோம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக மீண்டும் உங்களை சந்திக்கணும். பாய்.